வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான Q four result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Manappuram Finance. சப்சிக்வெண்ட் குவார்டருக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் டேர்ன் அரவுண்ட் பொட்டன்ஷியல் அப்படின்னு கிளாசிஃபை பண்ணியிருக்கிறாங்க. இது medium financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் மாடரேட்லி புல்லிஷில் இருக்கு. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக இரநூத்தி முப்பத்தி அஞ்சு அப்படின்னு சொல்லி டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் இரநூத்தி முப்பதுன்னு ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ட்ரெண்ட்லைனுடைய வேல்யூ செக்ல இப்போ கரண்டாக இருக்கக்கூடிய பிஇ, அது ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇ ரெண்டுத்துக்குமே பார்க்கும்போது ஓவர் வேல்யூஷன் அப்படின்னு இண்டிகேட் பண்ணிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸ்ல adequate level of liquidity position maintain பண்றாங்க. ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டு ஹையா இருக்கு, பட் ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி மாடரேட்டா இருக்கு. பட் கம்பெனி நம்ம பார்க்கும்போது ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டுக்கு இது வந்து ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கும்போது அது நல்ல ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் தான் நம்ம சொல்றோம். அதே சமயத்தில் இந்த சைடு நம்ம பார்க்கும்போது டெப்ட் டு ஈக்விட்டி டூ பாயிண்ட் எயிட்னு இருக்கு. ஸோ இப்போ இது வந்து புக் வேல்யூல அட்ஜஸ்ட் பண்ணணும். நம்ம என்னதான் இங்கே வந்து புக் வேல்யூ பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு சொல்றோம்னாக்க இதை என்ன பண்ணணும், கிட்டத்தட்ட இதை வந்து நம்ம வந்து மூணுன்னு வச்சுக்கலாம். மூணுன்னு வச்சோம்னா இதை மூணால டிவைட் பண்ணோம்னா ஐம்பது ரூபான்னு வந்துடும். இது நூற்றம்பதுன்னு வச்சுக்குவோம், ஐம்பது ரூபான்னு வந்துடும். இப்போ ஐம்பது ரூபாய்க்கு வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இது இரநூத்தி முப்பது அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஃபோர் ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் அப்படின்னு வந்துருது புக் வேல்யூ. ஸோ அப்போ அது நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். அதே மாதிரி இவன் வந்து பிஏ பொறுத்த வரைக்கும் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கா அப்படின்னு சொன்னாக்க இவனுக்கு வந்து சிக்ஸ்டீன் எக்ஸ் தான் ஓடுதுன்னு வச்சுக்கோமே. அப்போ சிக்ஸ்டீன் எக்ஸ் மேக்ஸிமம் ஆயிடுச்சு. ஏன்னா நம்ம ஏற்கனவே சொ பார்த்துருக்கிற மாதிரி ரெண்டு நாலு எட்டு பத்து பதினஞ்சு பதினாறு இருபது இருபத்தி அஞ்சு இதுதான் நம்ம வந்து பிஇக்கு நம்ம வச்சிருக்கக்கூடிய ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட்ஸ். ஸோ இப்போ அந்த இடத்துல சிக்ஸ்டீன் எக்ஸ் தான் உங்களுக்கு ஒர்க் ஆகுது அப்படின்னு சொன்னால் இதுவும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். ஸோ இப்போ அவன் வந்து சிக்ஸ்டீன் எக்ஸுக்குன்னா பதினஞ்சு கீழே அவன் எட்டு பத்து அந்த ரேஞ்சுக்குள்ளே அட்ஜஸ்ட் ஆகணும். எய்தர் ப்ரைஸ் இறங்கி அட்ஜஸ்ட் ஆகணும், அப்படி இல்லைன்னாக்க இபிஎஸ் கூட எடுத்து அட்ஜஸ்ட் ஆகணும். அதுதான் கணக்கு நமக்கு. ஸோ இப்போ இது வந்து பீட்டா ஸ்கோர் ஒன்று புள்ளி பதினொன்று ஒன்று புள்ளி சாரி ஒன்று புள்ளி பதினாறு இருக்கிறதுனால இது வந்து ஹை வாலட்டாலிட்டிங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். Q four result அப்படிங்கிறதுனால இவனுடைய ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்ஸஸையும் அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. மைட் பி அது டென்டேட்டிவாக இருக்கிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. அதில் பேலன்ஸ் ஷீட்டில் நம்ம பார்க்கும்போது five point three percent total asset increase ஆயிருக்கு. அதே மாதிரி டோட் ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு ஏழு புள்ளி ஏழு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனுவல் ரிசல்ட்டில் அதாவது ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட்ல நெட் ப்ராஃபிட் நாற்பத்தி நாலு புள்ளி அஞ்சு பர்சன்ட் நெட் ப்ராஃபிட்டோடைய க்ரோத் வந்து குறைஞ்சு போயிருக்கு. ஆனுவல் ரெவென்யூ பன்னெண்டு புள்ளி ஒம்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ நெட் ப்ராஃபிட் நெகட்டிவாக போயிருக்கானா, நெகட்டிவாக இல்லை, பாசிட்டிவ் ஆயிரத்தி இரநூறு கோடி தான். ஆனால் போன தடவையை காட்டிலும் பாதிக்கு கீழே கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நூறுங்கும் போது இது வந்து அது ஆயிரத்தி இரநூறு தான் எடுத்திருக்கிறான் அப்படிங்கும்போது கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது பர்சன்ட் வந்து நமக்கு தாங்க இருக்குன்னு வச்சுக்கோ. நாற்பது பர்சன்ட் தான் சொல்லியிருக்கிற மாதிரி வந்திருக்கு. இப்போ இபிஎஸோட டிடிஎம் நம்ம பார்க்கும்போது பதினாலு புள்ளி நாலுன்னு இருக்கு. இது போன தடவை காட்டிலும் பதினோரு ரூபா கம்மியாக இருக்கு. இதுவும் நம்ம பார்க்குறோம். இவன் வந்து என்பிஏ டீட்டெயில்ஸ் இவன் ஏற்றலை. ஆனால் அவன் வந்து அவனுடைய இது பார்க்கும்போது நமக்கு வந்து இன்வெஸ்டர்ஸ் ப்ரெசன்டேஷன் பார்க்கும்போது நூற்றி எழுபத்தி ஏழு கோடி ரூபா வந்து நெட் என்பிஏ இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க போட்டிருந்துருக்குறாங்க. என்ஐஎம் வந்து ஹை ரேட் மெயின்டைன் பண்ணுறான், பதிமூணு புள்ளி பதினாலு மோர் தென் வந்து பண்ணுறான். இப்போ இவன்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னு சொன்னால் குவார்டர்லி ரிசல்ட்டில் வந்து பெர்ஃபார்மன்சஸ் கொஞ்சம் புவராக இருக்கும். அதை வந்து பார்ப்போம். அதுக்கு பெரிய பிரச்சனை என்னன்னா இந்த மைக்ரோ ஃபினான்ஸ் வந்து என்றைக்குமே வந்து மைக்ரோ ஃபினான்ஸ் வந்து டக்குன்னு சில நேரம் அப்படியே பெருசாக கவுத்து விட்டுரும் அதை மைக்ரோ ஃபினான்ஸ் பண்ணும்போது. ஸோ இப்போ இவங்களுக்கு மேஜர் ப்ராப்ளம் வந்து மைக்ரோ ஃபினான்ஸில் தான் வந்துட்டு இருக்கும். அதை வந்து அவங்க சரிப்படுத்திட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறத இன்வெஸ்டர்ஸ் ப்ரெசன்டேஷன்ஸ்லையும் பார்த்தோம். இதே தான் நம்ம வந்து வேறு சில இதில் மைக்ரோ ஃபினான்ஸில் ஃபோக்கஸ் பண்ணுறவங்களுக்கு எல்லாத்துக்குமே நம்ம வந்து அந்த ரிஸ்க் இருக்குங்கிறத நம்ம ஒவ்வொரு இடத்துலையும் நோட்டிஃபை பண்ணியிருப்போம். இப்போ நம்ம குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் பார்க்குறோம். இப்போ இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் நூற்றி முப்பத்தி நாலு பர்சன்ட் குறைஞ்சு போச்சு, அது மைனஸ்லேயே வந்துருச்சு. அதே மாதிரி ரெவென்யூ பார்த்தோம்னாக்க பெருசாக க்ரோத்தில் இல்லை, அதுவும் நெகட்டிவாக தான் இருக்கு. நெகட்டிவ்னு சொல்றதை காட்டிலும் ஆல்மோஸ்ட் ஈக்குவலாக இருக்கு. ஆமாம், இரநூத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி மூணு இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ல அது அப்படியே தான் இருக்கு. இப்போ நமக்கு வந்து கியூ டு கியூ நம்ம பார்க்கும்போது பார்த்தோம்னா ஒரு இரநூறு கோடி ரூபா ரெவென்யூ இறங்கி போச்சு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட நூத்தி நூத்தி தொண்ணூத்தி ஒன்று மைனஸே வந்திருக்குன்னா கிட்டத்தட்ட நூத்தி எழுபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் வந்துருச்சு. நெட் ப்ராஃபிட் மைனஸ்க்கே போயிருச்சு. போன மார்ச்ல பார்க்கும்போது நெட் ப்ராஃபிட் ஐநூத்தி அறுபத்தி ஒன்று இருந்தது. இந்த தடவை மைனஸ் நூத்தி தொண்ணூத்தி ஒன்று அப்படின்னு சொல்லி போயிருக்கு. இது வந்து அடுத்த குவார்டருக்குள்ளெல்லாம் சரிப்படுத்துவாங்களான்னு தெரியல. சரிப்படுத்தினாலும் பெரிய சேலஞ்ச் இருக்கு. ஆறுக்கு மேலே இவன் எடுத்தா தான் இபிஎஸ் எடுத்தா தான் மேலே அப்சைட் போறதுக்கான மூவ்மெண்ட் இருக்கும். ஆறு கீழெல்லாம் எடுத்தாங்க அப்படின்னு சொன்னா டவுன் சைட் தான். இப்போ இவனோட இபிஎஸ் ஓட டிடிஎம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா பதினாலுன்னு வந்திருக்கு. போன தடவை காட்டிலும் ஒன்பது ரூபா கம்மியாயிருச்சு. இப்போ இவன் இருபத்தி ஆறு ஹை வச்சிருக்கிறான். இருபத்தி ஆறு அதோட ஸ்டாக்னேட் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் டிசம்பர் மாசத்துக்கு டிக்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ மார்ச் மாசம் டிக்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ ஜூன் மாசத்துக்கு வந்து இவன் வந்து இதை காட்டிலும் கம்மியா டிடிஎம் காட்டிலும் கம்மியா எடுத்தான்னா கொஞ்சம் அதுல பாதாளத்துக்கு கீழே விழுந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இவனோட இபிஎஸோட குரோத் வந்து பார்த்தோம்னா நூத்தி எழுபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் மைனஸ்ல போயிருக்குங்கிறத நம்ம ஏற்கனவே பார்த்தோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து புள்ளி இருபத்தி அஞ்சு பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல ஒன்று புள்ளி நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இதை நம்ம வந்து எந்த அளவுக்கு வெயிட்டேஜ் கொடுக்கணும்னு தெரியல. ஆல்டர்னேட்டிவ் குவார்டர்ல வாங்கி வித்து பண்ணிட்டு இருக்கிறாங்க ரெண்டு பயில்களுமே. ஆல்டர்னேட்டிவ் குவார்டர்ல ஆல்டர்னேட்டிவ் குவார்டர்ல ப்ராஃபிட் புக் பண்ணிட்டு எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இப்போ இந்த இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டோம். நான் இங்கே புக் வேல்யூ நான் வந்து அந்த டெப்ட் டு ஈக்விட்டிக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணலை. ஏன்னா நம்ம அதை அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்துக்கிறதுக்கும் இதில் நமக்கு கிடைக்கக்கூடியதுக்கும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். ஒரு பத்து ரூபா தான் வித்தியாசம் இருந்துச்சு. அதனால நான் இதையே மெயின்டைன் பண்ணிட்டேன்.
இப்போ நமக்கு புக் வேல்யூ நூற்றி நாற்பத்தி ஆறு புள்ளி ஒம்போதுன்னு நம்ம எடுக்கிறோம். ஏன்னா புக் வேல்யூ கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. ஃபேர் வேல்யூ இரநூத்தி பதினேழு, கரண்ட் கரண்ட் ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இரநூத்தி முப்பது. So fair price and current ப்ரைஸோடைய ratio பார்த்தோம்னா ஒன்று புள்ளி ஜீரோ அஞ்சுன்னு இருக்கு. இது நமக்கு அட்வான்டேஜ் தான். ஆனால் பி அண்ட் பிபி நமக்கு வந்து அஃபோர்டபிலிட்டி காட்டிலும் எக்ஸ்பென்சிவாக இருக்கிறதுனால இந்த அட்வான்டேஜை எந்த அளவுக்கு நம்ம கன்சிடர் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இபிஎஸோட டிடிஎம் பதினாலு புள்ளி முப்பதுன்னு இருக்கு. அதோடைய ஆவரேஜ் மூணு புள்ளி ஐம்பத்தி எட்டு. நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறது ஆறு புள்ளி ஆறு. கிட்டத்தட்ட அதில் பாதி தான் வந்து இப்போ ஆவரேஜாக இருக்கு. அதனால எந்த அளவுக்கு இது கரெக்ஷன் எடுக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். கரெக்ஷன் எடுக்கிறதுக்கான லாஜிக் ரீசன் இது வந்து கம்மியாக இருக்கு. எக்ஸிட் ஆக போகிறத காட்டிலும் ஆவரேஜ் கம்மியாக இருக்கு. தென் சப்சிக்வெண்ட்டாக கியூ த்ரீயை காட்டிலும் கியூ ஃபோரோட கியூ ஃபோரோட ரிசல்ட்டும் நமக்கு கம்மியாக இருக்கு. நிறையவே கம்மியாக இருக்குது. கிட்டத்தட்ட நூற்றி எழுபது பர்சன்ட் பார்த்தோம். ஸோ அந்த அளவுக்கு கம்மியாக இருக்குது. கியூ ஃபோரை காட்டிலும் ஆவரேஜ் கூட இருக்கு. ஏன்னா கியூ ஃபோர் நெகட்டிவ்ல இருக்கு, ஆவரேஜ் பாசிட்டிவாக இருக்கு, அதனால கூட இருக்கு. அந்த அதனால அவன் அப்படியே சந்தேகப்பட்டு நின்றுகிட்டு இருக்கிறானா, அடுத்த குவார்ட்டருக்கு கொடுக்குறானான்னு பார்க்கணும். எனிவே கரெக்ஷனுக்கான லாஜிக்கல் இது வந்து இன்புட்ஸ் வந்து இங்கே டேட்டா வந்து நமக்கு இன்ஃபர்மேஷன் இருக்குங்கிறத நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். இபிஎஸோட டிடிஎம் டிக்ரீஸ் ட்ரெண்டுக்கு வந்திருக்கு. அடுத்த குவார்ட்டருக்கு தடாலடியாக அவன் மேலே ஏறினான்னா மேலே ஏறினதான். ஆனால் ரிசல்ட் வர்ற வரைக்கும் நம்ம வந்து கொஞ்சம் டவுட்ஃபுல்லாகவே இதை பார்த்துட்டு இருக்கணும். இப்படிப்பட்ட இந்த சூழலில் இபிஎஸோட டிடிஎம், அதோடைய ஆவரேஜ், அதுக்கப்புறம் அதோடலேருந்து வரக்கூடிய சப்சிக்வெண்ட் ப்ரொஜெக்ஷன்ஸ்லேருந்து இவன் பெரிஷ் ட்ரெண்டாக இருந்தான் அப்படின்னு சொன்னாக்க நூற்றி எட்டுலேருந்து நூற்றி எழுபத்தி ஒன்று அப்படிங்கிற லெவலில் வந்து ப்ரைஸ் ரே ப்ரைஸுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும். ஆனால் இப்போ இவன் அதெல்லாம் தாண்டி தான் நிற்கிறான். அதாவது பெரிஷ் ட்ரெண்டுக்கும் புல்லிஷ் ட்ரெண்டுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய அந்த மிட் பாயிண்டான கிரே ரீஜனில் தான் நிற்கிறான். நமக்கு இங்கே கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் தகவல்கள், அதாவது எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் தகவல்களை நம்ம வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறோம். இதில் நான் எஸ் டூலேருந்து பிபி வரைக்கும் மார்க் பண்ணியிருக்கிறேன். எஸ் டூ நூற்றி முப்பத்தி ஆறுலேருந்து நூற்றி அறுபத்தி எட்டு, எஸ் டூக்கும் எஸ் ஒன்னுக்கும் நடுவில் நம்ம வாட்ச் பண்ண வேண்டிய மிட் பாயிண்ட் நூற்றி எண்பதுலேருந்து நூற்றி தொண்ணூற்றி ஏழு, எஸ் ஒன் இரநூத்தி இருபத்தி ஆறுலேருந்து இரநூத்தி எழுபத்தி ஏழு, எஸ் ஒன்னுக்கும் பிபிக்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் முந்நூற்றி பதினாறு. ஸோ இப்போ பிபி வந்து முந்நூற்றி ஐம்பத்தாறு டு நானூற்றி இருபத்தி அஞ்சு. இப்போ என்ன வாய்ப்பு இருக்கலாம் அப்படின்னு சொன்னாக்க ஒரு நாற்பது ஐம்பது ரூபா கீழே அடிச்சு நூற்றி எண்பதுல வந்து அவன் வரலாமா, வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா நமக்கு வந்து நெகட்டிவ் ரிசல்ட்டுங்கிறதுனால அந்த லெவலை வந்து கொஞ்சம் குறைச்சிக்கலாம். இல்லை அவன் எஸ் டூ வரைக்கும் வந்துட்டு கூட வரலாம். நூற்றி எண்பது டு நூற்றி தொண்ணூற்றி ஏழு இந்த ஜோனை உடச்சிட்டான்னா எஸ் டூ ஜோனுக்குள்ளே வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதுக்கப்புறம் டவுன் ட்ரெண்டு தான். அதுக்கப்புறம் திருப்பி நம்ம எப்படி டேர்ம் ஃபார்ம் ஆகுதுன்னு நம்ம பார்க்கணும். சப்போஸ் வந்து அடுத்த குவார்டர்லேருந்து இவன் ஏழு எட்டு அப்படின்னு சொல்லிட்டு ரிசல்ட் என்ன, நமக்கு இங்கே எல்லாம் ஆறு தான் இனிமேல் எக்ஸிட் ஆக போகிற ரெண்டு குவார்டர் ஆறு, மூணாவது குவார்டர்ல மூணு புள்ளி மூணு, நாலாவது குவார்டர் வரும்போது அடுத்த மார்ச்சுக்கு வரும்போது நெகட்டிவ். அவன் பாசிட்டிவ் ரிசல்ட் கொடுத்தாலே பெரிய லெவலில் பூஸ்ட் ஆகும். அது வேற பிரச்சனை, அது ஆனுவலைஸ்டாக நம்ம பார்த்துக்கிறோம். இப்போ இந்த குவார்டருக்குலாம் நமக்கு பார்க்கும்போது நமக்கு ஆறுக்கு மேலே, அதாவது ஆறு புள்ளி அஞ்சு ஆறு புள்ளி ஏழுக்கு மேலே எடுக்கும்போது மாத்திரம்தான் அப்சைட் டர்ன் ஆகுற மாதிரி இருக்கும். அப்படி எடுத்தான் அப்படின்னு சொன்னாக்க எஸ் ஒன்னை பிரேக் பண்ணும்போது இந்த மிட் பாயிண்டான முந்நூற்றி பதினாறுக்கான வாய்ப்புகள் இருக்கும். எஸ் ஒன்னுங்கிறது இரநூத்தி இருபத்தி ஆறு டு இரநூத்தி எழுபத்தி ஏழு. இதை பிரேக் பண்ணான்னா இந்த மிட் பாயிண்ட் முந்நூற்றி பதினாறுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். எவ்வளோ பெர்ஃபார்ம் பண்ணுறானோ அவ்வளோ தூரத்துக்கு ஹைட்டு மேலே எடுத்துகிட்டு போகும். எவ்வளோ தூரம் சொதப்புறானோ அவ்வளோ தூரத்துக்கு கீழே கரெக்ஷன் எடுத்துகிட்டு போகும். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.